வணக்கம். இங்கே நவம்பர் மாதத்தின் கடைசி நாளான 30ஆம் தேதி அதிகாலை வேளையாகி இருக்கிறது. நள்ளிரவை தாண்டி இருக்கிறது நேரம். நவம்பர் மாதத்தின் 29ஆம் தேதிக்குரிய செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன் உங்களுக்காக நேரடியாக. இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது கொழும்பிலே இந்த வேளையில் மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் மழை சாதுவாக தூறிக்கொண்டிருந்ததை தவிர பெரிய அளவில் மழை இல்லை. கடுமையான காற்றின் வேகம் குறைந்திருந்தது. மதிய அளவில் கடல் கொஞ்சம் கொந்தளித்திருந்தது. பல்வேறு இடங்களில் இருட்டி இருந்தது. மழை சோவன கொட்டலாம் என்று சொல்லி ஒரு ஆபத்து நிலவி இருந்தது. ஆனால் பெரிய அளவில் மழை இல்லை. இதே போன்ற சூழ்நிலைதான் நாட்டின் பல்வேறு இடங்களிலும் கொஞ்சம் புயலுக்கு பிறகான அமைதி போல புயல் கொஞ்சம் அடங்கி இருக்கிறது. இல்லாவிட்டால் புயலுக்கான அறிகுறிகள், தாழமுக்கத்துக்கான அறிகுறிகள் அடங்கி இருக்கின்றன. இந்த Fengal என்று அழைக்கப்படுகின்ற இந்த புயல் நாளைய தினம் தமிழகத்தின் கரை கடக்கலாம் என்று கருதப்படுகிறது. தமிழகத்தில் அத்தனையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் சொல்கின்றன. நிறைய பேருக்கு ஒரு பெரும் குழப்பம், இந்த Fengal என்பதை இந்திய ஊடகங்கள் இப்பொழுது ஃபெஞ்சால் என்று சொல்கின்றன. இதில் எது சரி என்று பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றிய விளக்கங்களும், அதுபோல இப்போது வரை இலங்கையில் இருக்கின்ற இந்த தாழமுக்க சூழலை பற்றிய புதிய தகவல்கள், இதுவரை உள்ள கடநிலை தகவல்களை உங்களுக்காக தொகுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இதுவரைக்கும் இன்று மாலை வேளை வரை வந்த தகவலின் அடிப்படையில் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்திருக்கின்ற அறிவித்தலின் அடிப்படையில் 15 உயிர் பலிகள் நேர்ந்திருக்கின்றன இலங்கையிலே. பல்வேறுபட்டோரும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகம்தான். ஆனால் 15 உயிர் பலிகள் என்பது மிக அதிகம்தான் இந்த நாட்களில். அதாவது 2-3 நாட்களில் ஏற்பட்ட இந்த இயற்கை சீரழிவுகள் காரணமாக, இல்லாவிட்டால் வானிலை சீர்கேடுகள் காரணமாக இதன் எண்ணிக்கை அதிகம்தான். மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. பல்வேறு நிவாரணப் பணிகளும் அரசாங்கத்தினாலும் தனியாரினாலும் அதுபோல ஒன்று கூடிய இளைஞர்களினாலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இன்றைய நாளில் மிக பரபரப்பாக நாங்கள் நோக்கக்கூடிய விடயமும், இந்த புதிய அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை தகர்ந்து போகக்கூடிய அளவுக்கு இடம்பெற்ற சம்பவங்களில் ஒன்றாகவும் கருதப்படக்கூடியது ஒரு இளைஞனின் கைது. யாழ்ப்பாணத்தில் இணுவில் என்று அழைக்கப்படுகின்ற ஊரிலே ஒரு இளைஞன் Facebook பதிவு ஒன்றின் காரணமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் பல பேர் இவ்வாறு விசாரிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது தங்களுடைய Facebookகிலே பதிவிட்ட பல்வேறு பதிவுகளின் அடிப்படையில். இதை பற்றிய விடயங்களை உங்களுக்கு விரிவாக முழுமையாக கொண்டு வந்து தர வேண்டும். அதுவேளை நாடாளுமன்ற அமர்வுகள் குறித்து வருகின்ற 3ஆம் தேதி தொடக்கம் 6ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெறும் என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இப்போது இன்னொரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற வரப்பிரசாதங்களில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவர்களுக்கு கடந்த முறை வழங்கப்பட்ட அதே வரப்பிரசாதங்கள், முன்னைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வரப்பிரசாதங்களில் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் வழங்கப்படும் என்று சொல்லி நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அறிவித்திருக்கிறார். இது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அப்படியாக இருந்தால் இந்த அரசாங்கம், அதாவது இந்த புதிய அரசாங்கம் JVP தன்னுடைய ஆட்சியை கைப்பற்றிய வேளையில் தாங்கள் புதிய சலுகைகள் எதையும் எடுத்துக்கொள்ள மாட்டோம், தாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் இந்த சேவைகளை எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று குறிப்பிட்டது என்ற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அதுக்கான விளக்கமும் தேசிய மக்கள் சக்தியிடமிருந்தும் கிடைத்திருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கம் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற உத்தியோகபூர்வமான இல்லம், மாதிவெல அந்த வீட்டு திட்டத்தில் வழங்கப்படுகின்ற அந்த இல்லம் குறித்த புதிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. 35 உறுப்பினர்கள் தங்களுக்கான இல்லங்களுக்கு கோரியிருப்பதாக ஒரு செய்தி. இதன் உண்மைத்தன்மை என்ன, அவர்கள் தங்களுடைய கொள்கையை பற்றி குறிப்பிட்ட விடயம் என்ன, இது பற்றிய தெளிவான விளக்கம் ஒன்றை நாடாளுமன்றத்திலிருந்து கிடைத்திருக்கிற உத்தியோகபூர்வமான தகவலோடு உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்னும் பல்வேறு விடயங்கள், மிக முக்கியமான விடயங்களை பற்றி உங்களுக்கு விரிவாக சொல்ல வேண்டும். அந்த செய்திகளை பற்றி கொண்டு வர வேண்டும். அதை பற்றிய விடயங்களையும் இந்த நேரலையிலே கொண்டு வருகிறேன். Facebook பதிவொன்றின் காரணமாக இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்ட விடயம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதன் உண்மைத்தன்மை என்ன என்று சொல்லி அறிந்து கொள்ள விரும்பினால், யாழ்ப்பாண போலீசார் இப்பொழுது அறிவித்திருக்கின்ற செய்தியின் அடிப்படையில் Facebookகிலே தடை செய்யப்பட்ட இயக்கம் ஒன்றின் புகைப்படத்தை பதிவிட்டார் என்ற அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே யாழ்ப்பாணம் இணுவிலைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டது உண்மை என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. பயங்கரவாத தடுப்பு போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டு இப்பொழுது அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த பயங்கரவாத தடை சட்டமானது நீக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல பேரும் வலியுறுத்தி வருகின்றார்கள். இது மிக முக்கியமாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வரும் விடயம். அண்மை காலத்தில் இடம்பெற்ற கைதுகள், அதாவது இந்த புதிய அரசாங்கம் புதிய ஜனாதிபதி பதவியேற்ற பிறகு முன்பு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதை பற்றியும் பரபரப்பான விடயங்களை பகிர்ந்திருந்தோம். இப்போது மீண்டும் ஒரு கைது இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. அவர் இந்த Facebook பதிவு ஒன்றின் காரணமாகவே விசாரணை செய்யப்பட்டு வருவதாகவும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவரை தடுத்து வைத்து யாழ்ப்பாணத்திலே தடுத்து வைத்து விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. விசாரணைகள் முடிவுற்ற பிறகு நீதிமன்றத்தில் அவரை முற்படுத்த உள்ளதாக போலீஸ் தகவல்கள் இங்கே கூறுகின்றன. இந்த கைது சம்பவத்தில் கிராம அலுவலருக்கும் அறிவித்தல் வழங்கப்பட்டதாக உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அதுபோல இன்னும் ஒரு சிலரது வீடுகளுக்கும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் சென்று அவர்களது Facebook பதிவுகள் குறித்து விசாரித்து அந்த Facebook பதிவுகளை பார்வையிட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அவதானமாக இருங்கள். இது பற்றிய விடயங்கள் வெளிவரும் போது தயவு செய்து ஊடகங்களுக்கும் அறியத்தாருங்கள் என்ற விடயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இதேவேளை இந்த வடக்கு கிழக்கில் மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டது, மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. அதில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருந்தது என்று சொல்லி இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நன்றி தெரிவித்திருந்ததாக ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. மக்கள் மனதிலே உள்ள சோகங்களை அவர்கள் நினைவு கூறுகின்ற இந்த நாட்களில் இப்படியான அனுஷ்டிப்புக்கு அவர்கள் நிச்சயமாக அனுமதி வழங்கியதற்கு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இன்றைய நாளில் பல்வேறு சந்திப்புகளில் ஈடுபட்டிருந்தார். குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் குறித்த வடக்கில் வெள்ள நீர் தேங்கி இருப்பதன் காரணமாக நோய் தொற்றுக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மற்றும் இதர விடயங்கள் குறித்து அவர் இன்றைய நாளில் சந்தித்து பேச்சுவார்த்தையில் நடத்தியிருந்தார். யாரை சந்தித்திருந்தார் என்று சொல்லி வடமாகாண ஆளுநரை சந்தித்து இன்றைய நாளில் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். குறிப்பாக இந்த நோய் தொற்று என்ற விடயங்கள் குறித்தும் அதுபோல இப்பொழுது ஒரு வார காலமாக நிலவுகின்ற கடுமையான மழையுடனான சீரற்ற வானிலை குறித்தும் பல்வேறு விடயங்களை அவர் எடுத்தாய்ந்திருந்தார். இதுபோல நாட்டின் பல்வேறு இடங்களிலும் பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன், அதுபோல வடக்கிலே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகியோர் முன்னின்று இந்த களப்பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இன்னும் பல பேர், அதுபோல மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் ரிஷாத் பதியுதீனும் நேரடியாக களப்பணிகளில் ஈடுபட்டிருந்தார். அந்த விடயங்களையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இன்னும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதுபோல பல அரசியல்வாதிகள், மக்கள் ஆகியோர் இதில் அனைவரும் ஈடுபட வேண்டியது முக்கியம். ஒன்று விளம்பரப்படுத்தாமல் ஈடுபட்டவர்கள், அதுபோல இந்த பணிகளில் ஈடுபட்டவர்கள், நேரடியாக இந்த பணிகளில் ஈடுபட்டோர் ஆகியோர் பாராட்டத்துக்குரியவர்கள். அவர்களையும் நாங்கள் நிச்சயமாக முன்னெடுத்த வேண்டும். இப்போது நாங்கள் இந்த Fengal விடயத்துக்கு வருவோம். ஃபெங்காலா ஃபெஞ்சாலா, இதுதான் பல பேருக்கு இருக்கின்ற கேள்வி. இது சவுதி அரேபியாவுக்கு தான் இந்த பரிந்துரை செய்யப்படுகின்ற உரிமை முறை வழங்கப்படும்.
எனவே இது நாளைய தினம் முதல் வங்கக்கடலில் உருவான இந்த புயலானது சென்னையிலிருந்து இப்பொழுது 300 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது. நாகப்பட்டினத்திலிருந்து சென்னையிலிருந்து 350 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இது நிலை கொண்டிருக்கிறது. எனவே நாளைய தினம், அதாவது 30ஆம் தேதி காலை வேளையில் இது தமிழகத்தை தாக்க உள்ளது. ஆனால் தமிழகம் இப்பொழுது தானிலையில் இருக்கிறது. இது புயலாக மாறாமல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்துதான் கரையை கடக்கும் என்றுதான் இலங்கையின் வளிமண்டலவியல் திணைக்களமும் இன்றைய நாளில் இறுதியாக சொல்லியிருக்கிறது. இந்திய வானிலை மையமும் இதைத்தான் குறிப்பிடுகிறது. எனவேதான் இன்றைய நாளில் பெருமளவு பாதிப்பில்லை. இப்போது அந்த Fengal விடயத்துக்கு வருவோம். எனவே Fengal என்ற பெயர் தான் வைக்கப்படுது. FENGAL, இதுதான் Fengal. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இது ஃபெஞ்சால் என்று சொல்லப்படுவதன் காரணமாக பல பேருக்கு குழப்பம். இது அரேபிய மொழியிலே சொல்லும் போது Fengal என்ற பெஞ்சால் என்றுதான் உச்சரிக்கப்படும். இதனால் தான் இந்த பெயர் குழப்பமே தவிர இரண்டு புயலும் ஒன்றேதான். காரணம், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறைந்ததன் காரணமாக, இல்லாவிட்டால் புயலாக மாறாத காரணமாக இதன் பெயரை மாற்றிவிட்டார்கள் என்று சொல்லி யாரும் நினைக்காதீர்கள். இதுதான் உண்மையான விடயம். இந்த ஃபெஞ்சால் இல்லாவிட்டால் Fengal புயல் இப்பொழுது இலங்கையை கடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மழையின் தாக்கம் மிக குறைவான விதத்திலே உணரப்படும். நாளையிலிருந்து நிலைமை வழமைக்கு திரும்பும். இலங்கையில் இன்றைய நாளில் குறிப்பாக கொழும்பு பிரதேசத்தில் கூட குளிர் கொஞ்சம் அதிகமாக குளிர் சூழ்நிலை இருந்தது. ஆனால் நாளையிலிருந்து 100 மில்லிமீட்டர் மழை வடக்கு, வடமத்திய, அதுபோல கிழக்கு மாகாணத்தின் குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் மழை பொழியும். மற்ற இடங்கள்லாம் மழை சாதாரணமாக குறைந்துவிடும். இந்த இடங்களில் 100 மில்லிமீட்டர் மழை பொழியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாளைய தினம் 30ஆம் தேதி மேல் மாகாணம், சபரகமுவ, வடமேற்கு மாகாணங்களிலும், அதுபோல காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களிலும் சிறு சிறு நேரங்களில் மழை பொழியக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் ஒரு சில இடங்களில் காற்று மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். கரையோரங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். இந்த புயல் தமிழகத்தை கடக்கும் வரை இந்த நிலை இருக்கும். நாளைய தினம் முழு நாளும் இந்த நிலை இருக்கலாம். மற்றபடி பெரிய அளவு பாதிப்புகள் இனி கடந்துவிட்டது. மழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் இனி காய்வது மட்டுமே இப்போதைக்கு எதிர்பார்க்கப்படுகிற விடயமாக இருக்கு. ஆனால் இதன் அடிப்படையில் இந்த இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக 15 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இலங்கையை பொறுத்தவரையில் பெருஞ்சோகமான விடயம். இன்றைய நாளுக்குள் அனர்த்த முகாமைத்துவ மையம் விடுத்திருக்கின்ற அறிவித்தலின் அடிப்படையில் 15 பேர் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக கவலைக்குரிய செய்தியாக இங்கே இருக்கிறது. மற்றபடி பெரிய அளவில் ஏனைய பாதிப்புகள் இங்கே இல்லை. ஆனால் 3 லட்சத்துக்கும் அதிகமான, கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் இப்பொழுது பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்களில் பல பேர் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் இங்கே முக்கியமான ஒன்று. எனவே இந்த விடயங்களை நாங்கள் இங்கே அவதானித்துக் கொண்டிருக்கும் போது பல்வேறு மீட்பு நடவடிக்கைகளில் அரசாங்கம் இப்பொழுது ஈடுபட்டு கொண்டு வருகிறது. இந்த மீட்பு நடவடிக்கைகளோடு சேர்த்து நாங்கள் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விடயமாக 9 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. இந்த புயலாக வலுவடைந்துள்ள அந்த ஆழ்ந்த தாழமுக்கம் நாளைய தினம் தமிழ்நாட்டு கரையை கடக்கும் வரை இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 9 மாவட்டங்களிலும் உள்ளோர் அவதானித்துக் கொள்ளுங்கள். உங்களது பிரதேசங்களில் மண் சரிவு அபாயம் இருந்தால் தயவு செய்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுங்கள். நுவரெலியா, ரத்தினபுரி, பதுளை, மாத்தளை, குருநாகல், கேகாலை, கண்டி, கம்பஹா மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அதுபோல ஆறுகளின் நீர்மட்டம் தற்சமயம் இப்பொழுது மறுபடி குறைவடைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆனால் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலும், வவுனியா மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களிலும் இந்த குளங்களின் நீர்மட்டம், அதுபோல வான்கதவுகள் திறந்து விடப்பட்ட குளங்கள் குறித்து இப்பொழுது ஆராயப்பட்டு வருவதாக கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்நாயக்கவும் அதுபோல வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களும் தெரிவித்திருந்தார்கள். எனவே இது பற்றி ஆராய்வுகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டு கரையை நோக்கி இப்போது இது நகர்ந்து கொண்டு செல்கின்ற இந்த தாழமுக்கத்தை பற்றி ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்ல வேண்டும். குறிப்பாக காங்கேசன் துறையிலிருந்து இப்பொழுது 300 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது இந்த தாழமுக்கம் என்று பிற்பகல் வேளையில். இப்பொழுது திருகோணமலை மாவட்டத்திலும் இடையிடையே மழை பெய்யும் என்று சொல்லி இங்கே தெரிவிக்கப்படுகின்ற வேளையில் தமிழகத்தில் நாளைய தினம் இது தாக்கப் போகின்ற இடங்கள் குறித்து பல்வேறு செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் தமிழகம் இப்பொழுது உடனடியாக தயார் நிலையில் இருக்கிறது. குறிப்பாக காரைக்கால், நாகைப்பட்டினம் மற்றும் ஈவன் தமிழகத்தின் தலைநகரமான சென்னை ஆகிய இடங்களில் இந்த மழைப்பொழிவு அதிகமாக எதிர்பார்க்கப்படுவதாக இங்கே சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய அவதானிப்பு இப்பொழுது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கேற்ற தயார்படுத்தல்களை தமிழகம் ஏற்கனவே 28ஆம் தேதியிலிருந்து தாங்கள் தயாராக, மன்னிக்கவும், 27ஆம் தேதியிலிருந்து தாங்கள் தயாராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் பாதிப்புகள் குறித்து இப்பொழுது அனர்த்த முகாமைத்துவ மையம் உடனடியாக தங்களுடைய சரியான கணக்கீடு எடுத்து உரியவர்களுக்கான உதவிகள் கிட்டும் வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார், 5 பேர் காணாமல் போனவர்கள் 4 பேர் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிகிறது. ஒருவர் இன்னும் காணாமல் போயிருப்பதாகவும் 20 பேர் காயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 1,38,000க்கும் அதிகமான குடும்பங்களைச் சேர்ந்த 5 லட்சம் பேர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளதாக இன்று மாலை வரை வந்துள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை நலன்புரி முகாம்களில் 31,000க்கும் அதிகமானோர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல 101 வீடுகள் முழுமையாகவும் 2,567 வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்திருப்பதாக தெரியும். உங்கள் பிரதேசங்களில் வெள்ள நீர் தேங்கி இருக்கும் போது அவற்றை சரியான முறையில் அகற்றுவதற்கும் அதுபோல வெள்ள நீர் காய்ந்த பிறகு அங்கே தொற்று நோய் பரவுவதை தடுப்பதற்குமான முயற்சிகளை தயவு செய்து சமூக குழுக்களாக மேற்கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் அரசாங்க உதவிகளை உடனடியாக எதிர்பார்த்திருக்காமல் உங்களால் முடிந்த உதவிகளை உடனடியாக மேற்கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒன்று. காரணம், இப்போது உடனடியாக இந்த தொற்று நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. இதேவேளையிலே இன்னொரு பக்கம் இலங்கையை பொறுத்தவரை நாளைய தினம் கொழும்பில் பல்வேறு பகுதிகளுக்கு 18 மணி நேரம் நீர்வெட்டு குறித்த ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அவதானித்துக் கொள்ளுங்கள். கொழும்பின் நீர்க்குழாய் திருத்த பணிகள் காரணமாக கொழும்பின் சில முக்கியமான பகுதிகளில் நாளைய தினம் பிற்பகல் 12 மணி தொடக்கம் சனிக்கிழமை காலை 6 மணி வரை 18 மணி நேர நீர்வெட்டு இருக்கும். கொழும்பு 12, 13, 14, 15 ஆகிய பகுதிகளில் இது இந்த நீர்வெட்டானது இப்பொழுது அமுலில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இதேவேளை நாடாளுமன்றம் குறித்த ஒரு முக்கியமான விடயம். இந்த நாடாளுமன்றம் புதிய அரசாங்கம் குறித்து விமர்சனங்கள் பல எழுந்து கொண்டே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த புதிய அரசாங்கத்துக்கான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் அவர்கள் தங்களை கொண்டு வர. காரணம், அவர்கள் அரசியலுக்கு முற்றுமுழுதாக, ஆளுங்கட்சியாக முற்றுமுழுதாக புதியவர். ஆனால் இந்த விடயங்களை இப்பொழுது வெள்ள நிவாரண விடயங்களை கையாண்ட விதம் குறித்து இந்த நிவாரணங்கள் சரியான முறையில் கிடைக்காத ஒரு விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டு வருவதையும், மாவீரர் நாள் நேற்றைய நாளில் அனுஷ்டிக்கப்பட்டது பரம திருப்தியை பல பேருக்கு வழங்கியிருக்கிறது. இனவாதத்தை கிளப்பாமல் இது முடிந்து போனது பல பேருக்கு ஆறுதலான விடயம். ஆனால் இன்றைய நாளின் கைது இனி வரப்போன்ற விடயங்களும் சில விடயங்களும் சில வேண்டத்தகாத விமர்சனங்களை கொண்டு வரலாம். ஆனால் பொதுவாக இந்த மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு போன்றவற்றுக்கும் இந்த அரசாங்கம் தான் காரணம் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசாங்கம் இப்போது ஜனாதிபதியோடு சேர்த்து பதவிக்கு வந்து 2 மாதங்கள் கூட இன்னும் முழுமையாக இல்லை. எனவே அந்த விமர்சனங்களை தள்ளி வைத்துவிட்டு பார்த்தால் அவர்கள் சொன்ன விடயங்கள் சிலவற்றை இனித்தான் தெளிவுபடுத்த வேண்டும், செயற்படுத்த வேண்டும். ஒரு நாடாளுமன்ற அமர்வு தான் முடிந்திருக்கிறது. எனவே இப்போது இருக்கின்ற இந்த நேரங்களில் அடுத்து வரப்போன்ற நாடாளுமன்ற அமர்வுக்கு முன்னதாக இந்த நாளில் நாடாளுமன்ற செயலாளர் சில முக்கியமான விடயங்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக இப்போது வரப்போகின்ற புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரப்பிரசாதங்கள் எந்த விதத்திலும் குறைக்கப்படவில்லை என்று குஷானி ரோஹணதீர நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே சொன்னதை போல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள் எதுவும் குறைக்கப்படவில்லை. அதை அவர்கள் வேண்டாம் என்று விலக்கிக் கொண்டாலும் கூட அந்த வரப்பிரசாதங்கள் எந்த விதத்திலும் குறைக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதுபோல 35 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது உத்தியோகபூர்வமான இல்லங்களுக்காக விண்ணப்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றி JVP இயக்கத்தின் இம்முறை பிரதி அமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற வெளி விவகார அமைச்சின் பிரதி அமைச்சரான அருண் ஹேமச்சந்திர சமூக வலைத்தளத்திலே ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார். தங்களுக்கு அந்த வரப்பிரசாதங்கள் வழங்கப்படுகின்ற போதிலும் இந்த உத்தியோகபூர்வமான இல்லங்களுக்கு விண்ணப்பித்திருக்கின்ற போதிலும் தாங்கள் அதை பகிர்ந்து கொள்ளப் போவதாக, ஷேரிங் பேசிஸில் தாங்கள் அதை எடுத்துக்கொள்ளப் போவதாக குறிப்பிட்டிருந்தார். அதுபோல தங்களது முடிவின் அடிப்படையில் மேல் மாகாணத்தைச் சேர்ந்த பொதுவாக நாடாளுமன்ற உத்தியோகபூர்வமான இல்லங்கள் வழங்கப்படும் மேல் மாகாணத்தில் அவர்களது வசிப்பிடங்கள் பாராளுமன்றத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருந்தால் அவர்களுக்கான இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இம்முறை இப்போது வழங்கப்பட்ட 108 இல்லங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது மாதிவெலவில். அதில் 80 ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கும் 28 எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படும் என்று குஷானி ரோஹணதீர தெரிவித்திருக்கிறார். ஆனால் தாங்கள் 35 இல்லங்களுக்கு இவ்வாறு விண்ணப்பித்திருப்பதாகவும் அதை தாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போவதாகவும் தெரிவித்திருக்கின்றார் அருண் ஹேமச்சந்திரன். அதுபோல நாடாளுமன்ற விவகாரங்களை பொறுத்தவரையில் இப்போதைக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஒப்படைக்கப்பட்ட 25 தொடக்கம் 30 வீடுகள் இப்பொழுது புனரமைக்கப்பட்டு வருவதாகவும் முன்னுரிமைக்கேற்ப அந்த இல்லங்கள் வழங்கப்படும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதுபோல JVP-யினரை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களது மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் இந்த உத்தியோகபூர்வமான இல்லங்களை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று அவர்கள் தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. இன்னொரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்பட முடியாது. அவர்களுக்கான எரிபொருள் வழங்கப்படலாம். அந்த எரிபொருளை கூட இம்முறை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இவர்கள் தெரிவித்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இனி வரும் காலத்தில் தான் அந்த நடவடிக்கைகள் குறித்து பார்க்கலாம். ஆனால் அமைச்சின் செயலாளர்களுக்கு கட்டாயமாக வாகனங்கள் வழங்கப்பட வேண்டும். அமைச்சர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்படலாம், எம்பிக்களுக்கு வாகனங்கள் வழங்கப்பட வேண்டிய தேவை கிடையாது. கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்க மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக அவர் தனக்கு மிக நெருக்கமான அமைச்சர்கள் பல பேருக்கு வாகனங்களை வழங்கியதும் அமைச்சின் செயலாளர்களுக்கு வழங்கப்பட்ட அதிசொகுசு வாகனங்களை பற்றி அதுதான் விடயம். மற்றபடி வேறு விமர்சனங்கள் என்று வரும்போது இந்த விமர்சனங்கள் இவை பற்றியதாக இருக்கவில்லை. அதுபோல எம்பிக்களுக்கு வாகன வசதிகள் வழங்கப்படாது என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
இன்று அமைச்சர் விஜித ஹெரத் நீதிமன்றத்தின் முன்னால் முன்னிலையாகிய ஒரு விடயம் மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. இதற்கு பல்வேறு கேள்விகள் எடுத்திருந்தால் என்ன காரணத்துக்காக அவர் இப்போதைய நீதிமன்றத்துக்கு முன்னால் ஆண்டு கேட்டால், இல்லை, இது கடந்த அரசாங்கத்தின் போது, கடந்த நல்லாட்சி கால அரசாங்கத்தின் போது அபிவிருத்தி லொத்தர் சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட விலைமனு கோரல் முறைக்கு மாறாக பல தனியார் நிறுவனங்களுக்கு லொத்தர் ஊக்குவிப்பு பணிகளை ஒப்படைத்திருந்தது, விரிவாக்கல் பணிகளை கொடுத்திருந்ததன் அடிப்படையில் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக சாட்சியம் அளிப்பதற்காகவே விஜித ஹெரத் இந்த விடயத்தில் இந்த நாளில் முன்னிலையாகியிருந்தார். இது கடந்த மாதத்துக்கு முந்தைய மாதமும் கூட அவர் முன்னிலையாகி இருந்தார். இப்போது வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகிறது இந்த வழக்கு. எனவே அந்த விடயத்துக்காகத்தான் அவர் இங்கே முன்னிலையாகி இருந்தார். இன்னொரு பக்கம் இந்த Fengal இல்லாவிட்டால் Fengal புயல் பற்றி பல பேர் கேட்டதோடு இதுவரை காலமும் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திய ஆசிய பகுதிகளில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திய புயலை பற்றி பல பேர் கேட்டிருந்தீர்கள். ஆசிய பகுதியில் மட்டுமல்ல, உலகத்துக்கே மிகப்பெரிய அழிவை தந்த புயல் 1970களில் வந்த போலா என்று அழைக்கப்பட்ட ஒரு புயல். தாக்கியது வங்காள விரிகுடாவில் உருவாகி இந்தியாவின் மேற்கு வங்கத்தையும் பங்களாதேஷையும் தாக்கியிருந்தது. அந்த காலகட்டத்தில் இந்த தாக்குதல் எதிர்வு கூறப்படவில்லை, போதிய அளவு தொழில்நுட்ப வசதிகளும் இருந்திருக்காத ஒரு காலம். எனவே 3 லட்சம் முதல் 5 லட்சம் பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய அலைகள் பல்வேறு பகுதிகளை கபலீகரம் செய்திருந்தன. இதனால் மேற்கு வங்கத்திலும் இந்தியாவிலும் 5 லட்சம் பேர் பலியான மிக கொடூரமான ஒரு புயலாக அது மாறியிருந்தது. இது மட்டுமல்லாமல் அண்மை காலத்தில் வந்த புயல்கள் என்று பார்க்கும்போது மிக அண்மை காலத்தில் பல புயல்களும் எதிர்வு கூறப்பட்டு பல மக்கள் காப்பாற்றப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக சுனாமி என்ற தாக்கத்தை தவிர அண்மை காலத்தில் ஏற்பட்ட புயல்களில் கடந்த 2023ஆம் ஆண்டு மத்திய கிழக்கில் ஏற்பட்ட புயல் மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. டேனியல் என்று அழைக்கப்பட்ட டேனியல் சூறாவளி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 4 முதல் 12 வரை 20,000 பேருக்கு மேலே பலியாகி இருந்தார்கள். ஆனால் லிபியா, எகிப்து, துருக்கி, கிரேக்கம், பல்கேரியா, இஸ்ரேல் போன்ற நாடுகளைச் சேர்ந்தோர் அதிகமாக பலியெடுக்கப்பட்டார்கள். ஆசியாவை பொறுத்தவரையில் அண்மை காலத்தில் இடம்பெற்ற மிகப்பெரிய சூறாவளியாக நர்கிஸ் சூறாவளியை நாங்கள் குறிப்பிடலாம். உங்களில் பல பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். 2008ஆம் ஆண்டு மியான்மரில் ஏற்பட்ட அந்த சூறாவளியில் 1,38,000 பேருக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருந்தார்கள். மியான்மரை தான் அது கடுமையாக தாக்கியிருந்தது நர்கிஸ் என்ற சூறாவளி. அதுக்கு பிறகு பிலிப்பைன்ஸில் உருவான சூறாவளி ஒன்று ஹயான் சூறாவளி. இது கடந்த 2013ஆம் ஆண்டு 6,000 பேருக்கு மேலே பலியாகி இருந்தார்கள். இவைதான் அண்மை காலத்தில் 21ஆம் நூற்றாண்டில் வந்த மிகப்பெரிய சூறாவளிகள். அவைதான் நாளின் மிக முக்கியமான செய்திகளாக நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய செய்திகள். இந்த நாளில் இடம்பெற்ற பல்வேறு முக்கியமான விடயங்களை பார்க்கும்போது இன்னொரு விமர்சனங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக சுமத்தப்படுவது முக்கியமானது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மீண்டும் குரல் எழுப்பியிருக்கிறார். அரசியலிருந்து விலகி இருக்கிறார் என்று சொல்லப்படுகின்ற அவர் இன்று ஊடகங்களை சந்தித்த வேளையில் இந்த அப்பா இசை நிகழ்ச்சி இலங்கையில் சுற்றுலாத்துறையை விரிவு செய்வதற்காக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி என்று சொல்லி இந்த புதிய அரசாங்கத்தினால் சொல்லப்படுது. ஆனால் JVP அரசாங்கத்தின் முக்கியமான உறுப்பினர்கள் வெளிநாட்டு அமைச்சர், அதுபோல பிரதம மந்திரி மற்றும் JVP செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோர் கலந்து கொண்ட அந்த அப்பா இசை நிகழ்ச்சியில் 10 லட்சம் ரூபாய் அரசாங்க முக்கியஸ்தர்கள் 10 லட்சம் ரூபாய் செலவழித்திருக்கின்றார்கள். இது இந்த கால ஏழைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நல்ல திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடியது. இதுதான் இந்த அரசாங்கத்தின் முயற்சிகளா? இந்த அரசாங்கம் இப்பொழுது மாற்றங்களை கொண்டு வருவதாக தெரிவித்து ஆட்சியை கைப்பற்றிவிட்டு இப்படியான நடவடிக்கைகளை தான் ஏற்படுகின்றார்கள் என்று தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். தொடர்ந்து வரும் காலங்களில் இந்த விமர்சனங்கள், அதுபோல அரசாங்கம் ஏற்படுத்தக்கூடிய முடிவுகள் ஆகியவற்றை பார்க்கலாம். அதுபோல இன்னொரு முக்கியமான விடயம், இந்த ஊடக சந்திப்பை நாளை தினம் தனி காணொலியாக கொண்டு வருகிறேன். சீனாவுக்கு எதிராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்கள் தங்களுடைய தெளிவான அறிக்கையிடலை இந்த நாளில் வழங்கியிருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகளை வைத்துக் கொண்டு தமிழ் மக்களை நீங்கள் கணிப்பிடக் கூடாது என்று சீன தூதுவருக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் பதில் வழங்கியிருக்கிறது. அண்மையில் சீன தூதுவர் யாழ்ப்பாணத்துக்கு மேற்கொண்ட விஜயத்தின் அடிப்படையில் தமிழ் மக்களின் தேர்வு விடயங்களை பற்றி அவர் இங்கே சொல்லியிருந்தார். சீன தூதுவருக்கு தாங்கள் தெளிவான விளக்கம் ஒன்றை வழங்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டு, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கவில்லை, அரசியல் கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை, தமிழ் மக்களின் இனப்படுகொலைகள் குறித்து இதுவரைக்கும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது, தமிழ் மக்கள் இதுவரை அரசியல் ரீதியாக ஒடுக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றார்கள். அந்த அடக்குமுறையின் ஒடுக்கமும் வீரியமும் வெளிப்படும் போது மாறியிருக்கின்றனவே தவிர தமிழர்கள் இன்னும் அடக்குமுறைக்கு உட்பட்ட இனமாகவே இருக்கின்றார்கள். எனவே தேர்தல் முடிவுகளை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த தமிழர்களது முடிவுகளையும் தமிழர்களது மனப்பாங்கையும் சிந்திக்க வேண்டாம் என்று சீன தூதுவருக்கு தங்களுடைய பதில் அறிக்கையை கொடுத்திருக்கின்றார். இதை பற்றிய முழுமையான காணொலியை தனி காணொலியாக நாளை தினம் கொண்டு வருகிறேன். இன்று நான் இந்த நேரலை செய்தியில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை மறக்காமல் கமெண்ட்ஸ் மூலமாக தாருங்கள். அதுபோல இந்த செய்தி பல பேருக்கும் போய் சேர்வது பயனுடையது என்று நீங்கள் கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.